உங்கள் பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இதை விட பெரிய டெக்னாலஜி வேறு எதுவுமே இல்லை டிஜிட்டலில், சரிங்களா? இது என்னென்னா யூடியூப்பில் நம்மளோட பிஸ்னஸுக்கான வீடியோவை கரெக்டான ஆடியன்ஸ், அதாவது கரெக்டாக நம்ம கஸ்டமர் யாரோ அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற கான்செப்ட், சரிங்களா? நம்ம மெட்ரோ சிட்டிஸ் மட்டும் வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட பெங்களூரில் 4 லட்சம் வியூஸ் போயிருக்கு. தமிழ்நாட்டில் வந்து 3 லட்சம் வியூஸு, கொச்சின், மைசூர், பாலக்காடு. இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகும் அப்படின்னா சும்மா எல்லாத்துக்கும் போகாது. நம்மளோட பிஸ்னஸ் பீப்புள், நம்மளோட கஸ்டமர், இவங்கெல்லாம், அதாவது நம்மங்கிறது வந்து ஒரு பிஸ்னஸோட கஸ்டமர்ஸ், சரிங்களா? அவங்க யூடியூப்பில் ஆகட்டும் இல்லை வேறு கூகுளில் ஆகட்டும் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம பிஸ்னஸ் நம்ம ப்ராடக்ட் ரிலேட்டடாக தேடும்போது தேடின உடனே நம்ம வந்து யூடியூப்பில் ஏதாவது ஒரு வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப்பபிள் ஆடாக வர்றது தான், நான் ஸ்கிப்பபிள் ஆடாகவும் வரும், டிஸ்கவர் ஆடாகவும் வரும். ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த ஆடு. ஸோ இது பார்க்குறது மட்டும் இல்லை, நான் வந்து கிளிக்ஸும் பார்த்துக்கலாம், எல்லாமே பார்த்துக்கலாம், தெரியுதுங்களா? கிளிக்கு, அதாவது வந்து எந்த இடத்துல வியூஸ் அதிகமாக இருந்திருக்கோ அந்த இடத்துல கிளிக்கு நடந்திருக்கு. அப்போ ஒரே மாதத்தில் டிராஃபிக்கை எல்லாமே நம்ம வெப்சைட்டுக்கு கொண்டு வர முடியும். அதாவது வந்து நம்ம வெப்சைட்டில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்கள பார்க்க வைக்க முடியும். இதோட ரிசல்ட் வந்து ஹையாக இருக்கும். இது வந்து பட்ஜெட் ஒரு நாளைக்கு நம்ம 10,000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெக்னாலஜி பேர் வந்து யூடியூப் ஆட்ஸ், சரிங்களா? உங்கள் பிஸ்னஸ்க்கு மினிமம் பட்ஜெட்டில் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் வரும். Thank you.